om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இந்த முறை பழனி முருகன் உன்னை ஆசீர்வதிச்சு நீ கேட்டதையெல்லாம் நல்லபடியாக நடத்தி தரணுன்ற எண்ணத்தோட அன்போட பாசத்தோட அக்கறையோடு தான் என் குழந்தையான உன்னை பார்க்க வந்தேன். எத்தனையோ முறை நீயும் என்னை தேடி தேடி கோயிலுக்கு வந்துட்ட. ஆனால் இன்னும் உன் வாழ்க்கையில் எதுவுமே மாறலையே நினச்சி கவலைப்படுகிறாயா? இப்போது இந்த பதிவை எதுக்காக உன் கண்களில் காட்டினேன் தெரியுமா? எல்லாராலும் என்னுடைய இந்த ஆசீர்வாத பதிவை கேட்டுட முடியாது. யாருக்கு நல்லது நடக்கணும்னு இருக்கோ, யார் உண்மையாகவே என் மேலே அன்போடும் பாசத்தோடும் பக்தியோடும் இருக்காங்களோ அவர்களுக்கு மட்டுமே நல்லது நடக்கும்படியாக தான் இப்போது இந்த வாக்கை பழனியிலிருந்து சொல்றதுக்காக தேடி வந்திருக்கேன். உன்னுடைய கர்ம வினை தீரணுங்கிறதுக்காக தான் அடிக்கடி என்னை என்னுடைய ஆலயத்துக்கு வரவழைச்சேன். இப்போது உன் கர்ம வினையும் பாவ சுமையும் எல்லாமே தீந்து போயிடுச்சு. இனிமே என்ன, எல்லாத்தையும் நீ நினச்சது போலவே நான் உனக்கு நடத்தி கொடுத்துட்றேன். உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நீ முன்னேறுவாய். உன் மனசில் எதிர்காலத்தை பற்றின பயம் இருந்தா, என்னாகுமோ ஏது நடக்குமோன்ற சிந்தனை இருந்தா முதல்ல அதை தூக்கி போடு. உன் வாழ்வை ஒளிரச் செய்வதற்காக தான் உன் அப்பன் பழனி முருகன் இப்போது உன்னை தேடி வந்தேன். வலிகளும் வேதனையும் நிறைஞ்ச உன் வாழ்க்கைய இன்பமயமாய் சொகுசாய் சுகமாய் மாற்றுவதற்காக நான் வந்துட்டேன் என் செல்வமே. இதுவரைக்கும் நீ எத்தனையோ பேருக்கு பாவப்பட்டிருக்க, உதவி செஞ்சிருக்க. ஆனால் உனக்கு யாரும் உதவ ஒருத்தரும் வரல. நீ என்னதான் எல்லாருக்கும் உண்மையாக இருந்தாலும், எல்லாருக்கிட்டையும் அக்கறையாக அன்பா பாசமாக நடந்துக்கிட்டாலும் கடைசியில் ஏமாற்றப்படுவா கூடிய ஆளாக நீ தான் இருந்திருக்க. நீ யார் யாருக்கும் என்னென்னவோ நல்லது நினச்சாலும் யாருமே உனக்கும் நல்லது நினைக்கல, உனக்கும் நல்லது நடக்கலை. இப்படி எந்த விதத்திலும் நீ செஞ்சதற்கு பலனாக பதிலாக கைமாறாக எதுவுமே செய்யாத நன்றி இல்லாத மனிதர்களிடத்துல நீ எதுக்காக நன்றி உணர்வை எதிர்பார்க்குற? எல்லாருக்கும் எல்லா உதவியும் நல்லதும் உண்மையும் எல்லாம் செய்யு. ஆனால் எப்போதும் அவங்க அதையெல்லாம் உனக்கு திரும்ப செய்யணும்னு நீ எதிர்பார்க்க கூடாதுன்னு நான் சொல்லியிருக்கேன் தானே. நீ உனக்காக இரு, நீ நீயாக இரு. முதல்ல அடுத்தவங்களுக்கு உதவி செய்வதற்கு முன்பாக, அடுத்தவங்களுக்கு என்ன தேவைன்னு யோசிக்கிறதுக்கு முன்பாக உனக்கு என்ன தேவைன்னு யோசிச்சு உனக்கானதே நீ செஞ்சுக்கோ. ஏன்னா நீ என்னதான் அடுத்தவங்களுக்காக பார்த்து பார்த்து உதவி செஞ்சாலும் சில மனிதர்கள் உனக்கு துரோகம் செஞ்சு வலியையும் வேதனையும் கொடுத்துட்றாங்க தானே.
இவங்களா இப்படி செஞ்சாங்க, இவங்களா நம்மளை ஏமாத்திட்டாங்கன்னு நினைக்கக்கூடிய அந்த ஆச்சரியமான உணர்வுங்கிறது உனக்கு எவ்வளவு வலியையும் வேதனையும் கொடுக்குதுன்னு எனக்கு தெரியும். இவங்க எவ்வளவு அழகா சிறப்பாக நடித்து ஏமாத்திட்டாங்களே, இவங்களுக்கு போய் நம்ம உதவி செஞ்சோம், அந்த நன்றி உணர்வே இல்லையேன்னு மறுபடியும் மறுபடியும் மனிதர்கள் செய்யும் தவறுகளை யோசிச்சு வருத்தப்படாத. தெரிஞ்சே தப்பு செய்கிறவங்ககிட்ட போய் நீ எதுக்காக நியாயம் கேட்குற? நீ நியாயம் கேட்டு போனீனா, ஏன் இப்படி செஞ்சீங்கன்னு விளக்கம் கேட்டு போனீனா, அவங்க செஞ்ச தவறுகளை நியாயப்படுத்துறதுக்குன்னு அவங்க பல பதில்களை அவங்களுக்கு வச்சிருப்பாங்க. உன்னை படைச்ச நான் உன் கூட இருக்கும்போது வேறு யார் உனக்கு துணையாக வரணும்னு எதிர்பார்க்குற? எதையும் கண்டுக்காம யாரையும் கண்டுக்காம உன் வாழ்க்கையில நீ செய்ய வேண்டிய வேலைகளை செஞ்சுட்டு போய்கிட்டே இரு. இந்த உலகத்துல வெறும் 1000 ரூபாயை ஒரு நாள் செலவுக்கு வச்சுக்கிட்டு ஆனந்தமாக வாழ்பவர்களும் இருக்காங்க. ஒரு நாளைக்கு 10,000 ரூபாய் கூட பத்தாதுன்னு சொல்றவங்களும் இருக்காங்க. எல்லாமே நீ எடுக்கக்கூடிய முடிவிலும் நீ செய்யக்கூடிய செலவிலும் நீ வாழக்கூடிய வாழ்க்கையிலும் தான் இருக்கு. உனக்கு கிடைச்ச வாழ்க்கையை மனநிறைவோட மகிழ்ச்சியா ஏத்துக்கிட்டினா நீ வாழக்கூடிய சூழ்நிலையை உயர்வாகவும் சிறப்பாகவும் நான் மாற்றி கொடுப்பேன் என் செல்வமே. நீ எதுக்குமே வருத்தப்பட வேணாம். என்னை பார்த்த இந்த நிமிஷத்துல இருந்து, என் வாக்கை கேட்ட இந்த நிமிஷத்துல இருந்து உன் வீட்டில் நிச்சயம் நல்ல நிகழ்வுகள் நடக்க தொடங்கும். கூடிய சீக்கிரமே ஒரு சுப நிகழ்ச்சியையும் உன் வீட்டில் நான் நடத்த போகிறேன். என் வாக்கு மேலே நம்பிக்கை இருந்ததுன்னா நான் சொல்கிறத கேளு. நிச்சயமாக நான் உன் கூடவே இருப்பேன் என் செல்வமே. உனக்கு சொத்தும் சுகமாகவும் பாசத்தையும் அக்கறத்தையும் பக்திக்கு பலனையும் கொடுக்கக்கூடியவனாக உன் அப்பன் murugan சொந்தமாக இருக்கும்போது மற்ற சொந்தக்காரவங்களை நினச்சி ஏன் வருத்தப்படுற? சொத்து சுகம்லாம் இருந்தாதான் இன்னைக்கு சொந்தக்காரங்க தேடி வருவாங்க. ஆனால் இந்த முருகப்பெருமான் உனக்கு சொந்தமாக இருந்து சொத்தையும் சுகத்தையும் உன் வாழ்க்கையில அள்ளி கொடுப்பதற்காகவே பழனியிலிருந்து உன்னை தேடி வந்திருக்கேன். என் நிலைமை எப்போ மாறும் எப்போ மாறும்னு ஏக்கத்தோடு காத்திருக்கும் என் அன்பு பிள்ளையான உன்னை நீ நினைச்சதை விட சிறப்பாக வாழ வைப்பேன். நீ மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு எல்லா வகையிலும் உறுதுணையாக நான் இருப்பேன் என் செல்வமே. தேங்கி நிற்கும் சாக்கடையை போல இருந்தாதான் கல் எறிஞ்சா கலங்கி போகணும். நீ நதிநீர் போல ஓடிக்கிட்டே இரு. எத்தனை கற்கள் உன் மேலே வீசப்பட்டாலும் அந்த கற்களை எல்லாம் படிக்கட்டுகளாக உபயோகிச்சு மேலே எழுந்து நதிநீர் போல ஓடிக்கிட்டே இரு. நீ யார் என்ன சொன்னாலும், உன்னை நோக்கி என்ன வார்த்தைகள் விமர்சனங்கள் என்ன சொன்னாலும் எதையும் கண்டுக்காம போனீனா உன் வாழ்க்கையை சிறப்பாய் மாற்ற வேண்டிய பொறுப்புகளை நான் பார்த்துக்கிறேன். சத்தமாக வாசிக்க இயலாத, சத்தமாக வெளியில் எல்லாருக்கிட்டையும் சொல்ல முடியாத கடந்த கால ரகசியங்கிறது எல்லார் வாழ்க்கையிலும் ஏதாவது ஒரு விஷயம் இருக்கதானே செய்யும். அப்படிதான் உன் வாழ்க்கையிலையும் ஒரு சில விஷயங்களை வெளியே சொல்ல முடியாமல் மனசுக்குள்ளே போட்டு நீ புதைச்சி வச்சிருக்கன்னு எனக்கு தெரியும். புதைச்சதை புதைச்சதாவே நினச்சி மறந்துடு. நடந்ததை எதையுமே நினச்சிக்கிட்டே இருந்தா அதன் மூலமாக எந்த முன்னேற்றமும் உன் வாழ்க்கையில் இருக்காது. இனி எல்லாமே உன் வாழ்க்கையில் நல்லதாக இருக்கணும்னா இந்த முருகப்பெருமான் என்னை பற்றி மட்டுமே யோசனை செய். இது வரைக்கும் நடந்ததெல்லாம் நடந்து முடிஞ்சிருச்சு. அதனால் இனிமே நடக்க போகிறதுக்கான வேலைகளை மட்டும் நீ பார்த்தீனா உன் அப்பன் murugan உன் தூய எண்ணங்களுக்கும் சிந்தனைகளுக்கும் செயல்களுக்கும் ஏற்றாற் போல எல்லா விஷயங்களிலும் துணையாக இருந்து நீ நினச்ச காரியத்தை நல்லபடியாக நடத்தி முடிப்பேன். எந்த துன்பம் வந்தாலும் உன்னை காப்பாற்ற நான் இருக்கேன்னு நம்பிக்கையோட வாழ ஆரம்பி. உன்னை சுற்றி எத்தனை இழிவுகள், துன்பங்கள், துக்கங்கள், பிரச்சனைகள், கஷ்டங்கள் வந்தாலும் இந்த பழனி முருகனின் கருணை உன்னை காப்பாத்துங்கிறத நீ புரிஞ்சுக்கோ என் செல்வமே. ஒரு நாள் கூட உன்னை கைவிடாம உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நிமிஷமும் உன் கூடவே இருந்து என் அருளால் உன்னை அழகாய் வாழ வைப்பேன். ஏதாவது ஒரு தடையோ தடங்களோ உனக்கு வரும்போது எதை பற்றியும் பயப்படாம தைரியமாக இரு. என் கிருபை உன் வாழ்க்கைக்கு வழிகாட்டும், ஒளிகாட்டும். நான் உன்னை சோதிப்பனே தவிர நிச்சயமாக கைவிட மாட்டேன். எல்லாத்தையும் என்கிட்ட விட்டுடு. இந்த நிமிஷம் மிக மிக கடினமானதாக இருந்தாலும் இனி வரக்கூடிய உன் வாழ்க்கையில அதிக சுகத்தையும் சந்தோஷத்தையும் தருவதற்கு தயாராக தான் உன் வாழ்க்கையை மாற்றி அமைப்பதற்காகவே என் அன்புக்குரிய குழந்தை உன்னை தேடி வந்திருக்கேன். நீ எந்த சூழ்நிலையிலும் வாழ்க்கையை வெறுக்காம பொறுமையோட இருக்க கத்துக்கணும் என் செல்வமே. உன் நெஞ்சில் உள்ள துயரங்களை எல்லாம் புரிஞ்சுக்கிட்டு உன் பரிதவிப்பை பார்த்து உன்னை காப்பாத்துறதுக்காக தான் இந்த முருகப்பெருமான் உன்னை தேடி வந்தேன். எத்தனை சோதனைகளை சந்திச்சாலும் நீ எதுக்கும் பயப்படாத. உன் கஷ்டங்கள் அனைத்தையும் தெரிந்த உன் அப்பன் murugan நான் உன் கூடவே தான் இருக்கேன். உன் குடும்பத்தில் யாராவது ஒருத்தர் என் மேலே அன்பு வச்சாலும் அதற்கு பலனையும் பரிசையும் பல மடங்காக உனக்கு கொடுப்பேன்னு சொன்னது போலதான் இப்போது நீ வச்சிருக்க அன்புக்கும் பண்புக்கும் பாசத்துக்கும் அக்கறைக்கும் சேர்த்து உன் குடும்பத்துக்கே மிகப்பெரிய அற்புதமான பொக்கிஷத்தை தர வந்திருக்கேன் என் செல்வமே.
இத்தனை நாளாக உன் வாழ்க்கை இருளில் இருந்தது போல இருந்ததல்லவா? அந்த இருட்டை போக்கும் விதமாகத்தான், இருள் விலகி ஒளி வரவும் விதமாக உன் முயற்சிக்கு துணையாக நான் வந்து நின்றுக்கிட்டு இருக்கேன். உன் வாழ்க்கை பயணத்தில் உனக்கு வழிகாட்டி நீ நினச்சதையெல்லாம் நல்லபடியாக நான் நடத்தி கொடுத்துட்றேன். யார் உன்னை விட்டு போனாலும் நீ கவலைப்பட வேணாம். இந்த பழனி முருகன் உன் கூடவே இருப்பேன். நீ நினச்சதெல்லாம் நல்லபடியாக நடக்கும்படியும் கேட்டதெல்லாம் கிடைக்கும்படியும் நான் செய்ய போகிறேன் என் செல்வமே. உன்னுடைய மனசில் இருக்கிற அந்த வருத்தங்களையும் வேதனைகளையும் போக்கி என் அருளால் நீ சந்தோஷப்படும்படியும் உனக்கு வெற்றி கிடைக்கும்படியும் நல்லதை செய்வதற்காக நான் வந்துட்டேன். இந்த பழனி முருகன் உனக்கு துணையாக இருக்கும்போது உனக்கு எதற்கு பயம்? வாழ்க்கையில் உனக்கு வரும் சோதனைகள் எல்லாத்தையும் உனக்கான திறமையையும் சக்தியையும் ஆற்றலையும் வளர்ப்பதற்காக தான் கொடுக்குறேங்கிறத நீ புரிஞ்சுக்கணும். எங்கே போராட்டம் இருக்கோ, எங்கே கஷ்டப்படுறாங்களோ அங்கே என்னுடைய அருள் இன்னும் அதிகமாக வந்து சேரும். நீ இப்போ போராடி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா தடைகளையும் தடங்கல்களையும் அடித்து நொறுக்கி உனக்கான வெற்றி படிக்கட்டுகளை நான் காட்ட போகிறேன். நிச்சயமாக உன் வாழ்க்கை உயரும். நீ நம்பிக்கையோடு இருந்தீனா எல்லாத்தையும் நல்லபடியாக நான் நடத்தி முடிப்பேன். நீ நினச்சதையெல்லாம் நடத்தி தரக்கூடிய வேல்முருகன் உன்னை காத்து நிற்கும் போது நீ எதுக்காக கவலைப்படணும்? உன் கனவுகளெல்லாம் நிச்சயமாக நிறைவேறும். இன்னைக்கு நீ சோர்வா இருந்தாலும் சீக்கிரமே நீ சந்தோஷப்படும்படி ஒரு புது வெற்றியை உன் கைகளில் கொடுக்க போறேன். நீ நினச்சது எல்லாமே நல்லபடியாக நடந்தே தீரும். நீயும் நம்பிக்கையோட பயணிக்க ஆரம்பிச்சினா உன் குறைகள் தீரும், துன்பம் நீங்கும். உன் வாழ்க்கையில ஒரு புது ஒளியையும் விழ வைப்பேன் என் செல்வமே. உனக்கு வெற்றி கிடைக்கும்படி உன் வாழ்க்கையை மாற்றியமைக்க நான் வந்த பிறகு நீ எதுக்குமே கவலைப்படாத. இத்தனை நாளாக நீ எதுக்காக காத்துக்கிட்டு இருந்தியோ அந்த நல்ல செய்தி உன்னை வந்து சேரும். நீ எதிர்பார்த்த பணமும் உன் கைகளில் கிடைக்கும். உனக்கான நல்ல செய்தி உன்னை வந்து சேர தயாரான பிறகு நீ ஏன் கவலைப்படுற? தப்பு செஞ்சா அதை மறைக்கக்கூடாது. யாருக்காவது நல்லது செஞ்சினா அதை மறுபடியும் மறுபடியும் சொல்லி காட்டக்கூடாது. கோபம் வரும்போது எதுவும் பேசக்கூடாது என் செல்வமே. அதே போல மகிழ்ச்சியா இருக்கும்போது, மனசு சந்தோஷத்துல இருக்கும்போதும் அது செய்கிறேன் இது செய்கிறேன் தர்றேன்னு வாக்கு கொடுத்துடக்கூடாது. நீ துன்பத்தில் இருக்கும்போது யாரையும் தப்பா நினைக்கவும் கூடாது. இன்பத்தில் இருக்கும்போது மற்றவங்களை ஒதுக்கி வச்சுட்டு நீ மட்டும் சுகமாக சொகுசாக வாழணும்னு நினைக்கவும் கூடாது.
அடுத்தவங்களை ஏமாத்தியோ கேலி கிண்டல் பண்ணியோ சிரிக்கவும் கூடாது. ஆத்திரப்பட்டு அவசரப்பட்டு முடிவு எடுக்கவும் கூடாது. இப்படி நான் சொன்ன விஷயங்களையெல்லாம் சரியாக செய்தாலே உன் வாழ்வின் இருள் விலகி வெளிச்சம் வந்துருமேன் செல்வமே. உன் துன்பத்துக்கு முடிவு கட்ட உன் அப்பன் murugan நானே வந்த பிறகு நீ எதுக்காக கவலைப்படுற? நீ சந்திக்கும் துயரங்கள் எல்லாமே இப்போது விலகி போய் உன் நம்பிக்கைக்கு பரிசாகவும் பக்திக்கு பரிசாகவும் உன் வாழ்க்கையில எல்லா உனது ஆசைகளையும் நிறைவேற்ற வந்திருக்கேன். நீ தவமாய் தவமிருந்து கேட்ட விஷயங்களை எல்லாம் இப்போது உன் விருப்பம் போலவே நீ நினைச்சது போலவே நல்லபடியாக நடத்தி முடிச்சிடுறேன்.